வணக்கம் நேர்களை சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் அந்தியூரில் இன்று நடந்த நிலக்கடலைக்காய் ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அந்தியூர் ஒழுங்குமுறை விற்பனைக் கூடத்தில் பதிமூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு புதன்கிழமை நடந்த நிலக்கடலைக்காய் கொள்முதல் ஏலத்தில் பச்சை நிலக்கடலைக்காய் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒரு கிலோவும்

அதிகபட்சம் ஒரு கிலோ எழுவது ரூபாய் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது நேரடியாக அரசு கொள்முதல் நிலையங்களுக்கு சென்று ஏலத்தில் பங்கு பெறும் நபர்கள் மட்டுமே இந்த விலையில் நிலக்கலைக்காய் வாங்க முடியும் நன்றி வணக்கம்